எந்திரிச்சுக்க. நல்லா வார்த்தைட்டு உன் குடும்பத்துக்காக உன் பிள்ளைகளுக்காக தானே கேட்டு வந்திருக்க.
ஆமா.
உன் பிள்ளைய நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற, ஆனால் உன் பிள்ளைய வாழ்க்கையை பாரு, நிம்மதியே இல்லாமல் இருக்கு. சரி பண்ணி கொடுன்னு சரியாக்கி கொடுத்துருமா?
புரியுது.
நீங்க அழுகுறீங்க, நான் சிரிக்கிறேன். என்னடா அப்படி இல்லைடா, நல்லா வார்த்தையை கேட்டணும். அதாவது பிள்ளைய சிரிச்சு வாழணும்னு ஆசைப்படுறோம், நடக்க மாட்டேங்குது. சொல்ற பிள்ளை வாழ வச்சு கொடுத்துட்றேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டீங்களே, சரியாக்கிடுவோம். அழுகலாம் கூடாது, எனக்கு எனக்கு அழுகக்கூடாது. இந்த அப்பன் செஞ்சு கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது. அதே போல வீட்லையும் எதுக்கெடுத்தாலும் நிம்மதி இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது.
ம்.
இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆறரை மாசமாவே பெரிய பிரச்சனை தான்.
ஆமா. ஆமா.
ஒவ்வொரு நாளும் என்ன பண்றதுன்னு தெரியல, பிச்சுக்கலாம் போல இருக்கு.
ம்.
நீ ஒரு பக்கம் நீ போயிடுற எங்கிட்டாவது, நீ வீட்டுக்குள்ள உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிற, ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க.
ஆமா.
நீ வந்ததுக்கு அப்புறம் என்னடா செய்யறதுன்னு புரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க.
ஆமா.
சொல்ற வார்த்தை புரியல.
புரியுது.
வெளியில போயிட்டா மன நிம்மதி இருக்கும் அப்படின்னு போவ, ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இதே பிரச்சனை.
பாரு. ம்.
சரி, தெய்வம் கூட இருக்குதா இல்லையா பார்த்தேன். உன் தெய்வத்தை இழுத்து பிடிச்சி பார்த்தேன், உன் தெய்வத்தை கூப்பிட்டு பார்த்தேன், உன் தெய்வத்தை கூப்பிட்டு பார்த்தப்போ உன் தெய்வம் வீட்டுக்கெல்லாம் வருது, ஆனா யாரோ விரட்டி விடுற மாதிரி ஓடி போயிருது.
அது யாரு?
பார்த்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், சொல்ல மாட்டேன்னா. அதாவது தெய்வம் வருது, ஆனா யாரோ அடிச்சு விரட்டுற மாதிரி விரட்டி விட்டுட்டு போயிருது வீட்டை விட்டு.
ம். ம்.
சொல்ற வரதில்ல. சரி, அதை நான் சரியாக்கி கொடுக்குறேன். சரி, யாருன்னு கேட்டேன். அதாவது இது யாராவது செஞ்சு வச்சு இப்படியா, இல்ல வேற ஏதாவது வீட்டுக்குள்ள இருந்து நம்ம விரட்டி
ஆ.
அதுதான் போட்டுருக்கீங்களா?
விடுதா அப்படின்றத பார்த்தேன். ஆனா யாரும் செஞ்சு வைக்கல, பயப்படாத. வீட்டுக்குள்ள ஒரு உருவம் தெரியுது, அந்த உருவத்தை பார்த்து இந்த தெய்வமே ஓடுது.
ஆ. ஓடு.
சொல்ற புரியல.
அதை விரட்டி.
அப்படி இருந்தா நம்ம எப்படி முன்னேறுறது? நம்மளுக்கு எந்த விஷயந்தான் நடக்கும்? அப்ப கெட்ட உருவம் வீட்டுக்குள்ள ஆக்கிரமிச்சு வச்சிருக்கு. அப்ப நம்மளை மாத்தணும், நம்ம குடும்பத்தை மாத்தணும், நம்ம வீட்டை சுத்தம் பண்ணணும். இதெல்லாம் நான் சரி பண்ணி கொடுக்குறேன்.
சரி.
இன்னைக்கே உன் வீட்டுக்குள்ள ஏறுறேன், வீட்டுக்குள்ள போறேன்.
ஆ.
சொல்ற வார்த்தைக்குள்ள போய் எல்லாத்தையும் புனிதப்படுத்தி கொடுத்துட்றேன்.
புரியுது. சரி.
அதே போல உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்குறேன்.
சரி.
அதே போல உங்களை முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறேன். அதே போல பிள்ளைகளையும் சரி பண்ணி கொடுக்குறேன். அதே போல உங்க உடலையும் சரி பண்ணி கொடுக்குறேன். இது நல்லா வார்த்தை கட்டணும். சாப்பிட குடிக்க நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கிறணும். நாலு நாளைக்கு இந்த இதுல ஒரு சூடத்தை ஏற்றணும்.
ஆமா.
வீட்டுக்கு வெளியில இருந்து தான் ஏற்றணும், மறந்துடக்கூடாது.
சரி. சரி.
வீட்டுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனை எது இருந்தாலும், எந்த பாதிப்பு இருந்தாலும், இல்லை ஒருவேளை வெளியில இருந்து யாரும் வந்து ஏதாவது பண்ணியிருந்தாலும், நீ காவலா இருக்கிறது உண்மைனா, என் குலதெய்வமும் கூட இருக்கிறது உண்மைனா, நீங்க எங்க குடும்பத்தை சரி பண்ணி கொடுத்து இதோட வந்து பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு வெளியில இருந்து சொல்லணும்.
ம். ஆ. ஆ.
சொல்லி முடிச்சுட்டு கட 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 கடன்னு நேராக பூஜை அறைக்கு போயிடணும்.
சரி.
பூஜை அறைக்கு போயிட்டு அங்கே போய் பூஜை அறையில் அப்படி காட்டிடுங்க, உங்கள் தெய்வம் வந்து அங்கே போய் சரணடைஞ்சிரும். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் மற்றபடி காட்டுங்க சூடத்தோட. உங்க தலையில எல்லாம் வைங்க. வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரோட தலையிலையும் வைங்க, மறந்துடக்கூடாது. மறுபடியும் வீட்டுக்கு வெளியில வந்துருங்க. இதை ரெண்டா எடுத்துக்கோங்க, ரெண்டுலையுமே குங்குமம் தடவிக்கோங்க. ஓ வீட்டு வாசல் முன்னால குழி பறிக்க முடியுமா?
பறிக்க முடியாது.
பரவாயில்ல, பறிக்க முடியலன்னா பரவாயில்ல, பறிக்க முடியலன்னா சும்மா புழிஞ்சு விடு. இப்படி சொல்ற புரியல.
ம்.
இன்னொன்னு இருக்கு, அதை வீட்டுக்குள்ள தண்ணியில கலந்துக்குங்க. நிரசம் தண்ணியில கலந்துக்கிட்டு வீட்டுல தெளிங்க.
ம். ம்.
ரெண்டுமே குங்குமம் தடவி இருக்கணும், மறந்துடக்கூடாது.
தடவிருக்காங்க. ம்.
அதே போல வீட்டுல செவ்வாய் வெள்ளிக்கு சாம்பிராணி பூ போடுங்க, அது வீட்டுக்கு வெளியில வரையும் காட்டுங்க.
ம்.
அமாவாசை பௌர்ணமிக்கு மூணு விளக்கு போடுங்க, மூணு விளக்கு எலும்புச்சம்பழத்தால போடுங்க, மறந்துடக்கூடாது.
இந்த லெஃப்ட் சைடு எடுப்பாங்க. யூடியூப்பில் எந்த வெப்சைட்டில் போய் யாரும் அதை வீடியோ பார்க்குறதா இருந்தால்.
அமாவாசை பௌர்ணமிக்கு மூணு விளக்கு போடுங்க, மூணுமே எலும்புச்சம்பழத்தால விளக்கு போடுங்க. இவ்வளவுலாம் யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம்.
சொல்ற புரியல. வேணும்னா நீ போய் ஜாதகம் பார்த்தா வேணா சொல்லுவேன், அது ஏதாவது ஒரு பரிகாரத்துக்காக அதை செய் இதை செய்யுன்னு சொல்லுவேன். இவனுக்கு அந்த தோசை இருக்கு, இவனுக்கு இந்த தோசை இருக்கு, இந்த கட்டணத்துல இத்தனாவது கட்டணத்துல அந்த பாதிப்பு இருக்கு, இத்தனாவது நம்பர்ல அது பாதிப்பு இருக்கு, இது இருக்குன்னு எப்படி ஆனா சொல்லுவேன்.
ம்.
அவ்வளவுதான்.
ம்.
சொல்ற புரியல. நான் தோஷமோ எதுவும் சொல்லலை, வீட்டுல இருக்க பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு சொல்றேன். மேல் மேலும் வளரணும் சொல்ற வார்த்தை புரியல.
வளரும். ம்.
அதே போல வருமானத்தை நிப்பாட்டி கொடுக்குறேன், அதே போல கைப்பிடிச்சு மேல தூக்கிட்டு வரேன், இந்த அப்பனும் கூட வர்றேன், மறந்துடக்கூடாது.
ம். ம்.
என்ன கூட்டு போவீங்களா?
கூட்டிட்டு
இந்தாங்க, இதை வீடு நிலையில கட்டுங்க, மறந்துடக்கூடாது.
ம்.
மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சு விளக்கு போட சொன்னேன், கனி கொடுத்தனா? இல்லை, அதை சாப்பிட்றதுக்கு கொடுத்தேன்.
இது இந்தா இருக்கு, இந்த இதை சாப்பிட்றது கொடுத்தீங்க.
இந்த வெளியில விளக்கு.
இது விளக்கு.
இதை நல்ல வார்த்தையை ஒன்று ஏற்கனவே வெளியில ஒன்று கொடுத்தனே,
இந்த
ஆ, இந்தா இருக்கு.
அதுதான் வெளியில செய்ய சொல்லி கொடுத்தேன்.
ம்.
இதை இப்போ கொடுத்துருக்கேன்.
ம்.
ஆ.
இதை வந்து எதுக்கு கொடுத்தேன்? இப்போ எதுக்கு கொடுத்தேன்டா?
சூடம் போடு.
சூடத்துக்கு.
அதுதான் முதல்ல கொடுத்தேன்.
சரி.
ஆ.
இப்போ இது எதுக்கு கொடுத்தேன்?
இது விளக்கு போட்டு விளக்கு
வீட்டு நிலையில கட்டுன்னு சொல்லி கொடுத்தனா, இல்லை வீட்டில் விளக்கு போட்டு சொல்லின்னு கொடுத்தனா?
கட்டு. ஆமா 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 ஆமா. ஆ.
விளக்கு நிலையில வச்சு கட்ட சொன்னீங்க.
கட்ட சொன்னேன், கட்ட சொன்னேன்.
மறந்துடக்கூடாது.
ம்.
இதை புரியுங்க.
ம்.
வீட்டில் விளக்கு போடுங்க, மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுக்கோங்க, பதினோரு ரூபா காணிக்க பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க.
ம். ம்.
இதுக்கு முன்னால விடாம விளக்கு போடுங்க. செவ்வாய் வெள்ளிக்கு சாம்பிராணி பூ போடுங்க.
வால்யூம் கம்மி பண்ணு.
அமாவாசை பௌர்ணமிக்கு மூணு விளக்கு போடுங்க.
எலுமிச்சை.
அதே போல வீட்டில் கொஞ்சோண்டு சக்கரை வாங்கி வச்சுக்கோங்க, அதை வெளியில போடுங்க அமாவாசை பௌர்ணமிக்கு. இதை உங்க வீட்டில் இருக்க விபூதியோட பயன்படுத்திக்கோங்க. ஒரு இடத்துல பிரச்சனை இருக்கு, அதையும் நான் முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரி.
அதே போல எந்த குறையும் இல்லாமல் உன் குடும்பத்துக்கு வருமானத்தையும் முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுத்துறேன். பிள்ளைகளையும் சரி பண்ணி கொடுத்துட்றேன்,
சொல்லுங்க.
மயன்
சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி.
வேற என்ன பண்ண?
அந்த சம்மந்திக்கு ஒரு பொண்ணு
சம்மதிக்கணும். ஆ.
சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
பார்க்கறது.
ம்.
நான் வந்து தெளிவாக சொல்றேன், சரி பண்ணி கொடுத்துறேன்,
சாமி சொல்லிட்டே அந்த இடம் வந்துச்சு.
வந்துருச்சு அந்த இடம்.
திருத்தி கொடுத்துட்றேன்.
ஆ.
செஞ்சு கொடுத்தா போதும்ல, அந்த
ஆ, சாமி.
அது முத முதல் சரின்ட்டு இப்போ மாற்றுங்க.
இடத்து பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். அடையை முடிச்சு கொடுக்குறேன், மாத்தி முடிச்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டீங்களே.
மனசை மாற்ற.
மறக்க மாட்டேன்.
ம்.
போங்க போங்க, மாத்தி.
அவன்.